Hello friends, welcome to Property Forum channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருப்பது கடலூர் மாவட்டம் B முட்லூரில் அமைந்துள்ள ஒரு மிக குறைந்த விலை property இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி காலிமனை பதிமூணு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் என்ற ஒரு சிறப்பான ஆரம்ப விலைக்கு ஏலத்திற்கு வந்துள்ளது. property பத்தின முழு டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் செஞ்சுக்கோங்க. அப்போதான் உங்க ஊரில் ஏலத்திற்கு வரும் சிறப்பான ப்ராப்பர்ட்டிஸ் விபரம் உங்களுக்கு ஏல தேதிக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க முடியும். Let's get started. வங்கியின் பெயர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், பரங்கிப்பேட்டை கிளை. கடன்தாரர் கவுஸ் முஹம்மத். நிலத்தின் அளவு இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி காலிமனை. ஏல ஆரம்ப விலை பதிமூணு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். கடலூர் மாவட்டம் B முட்லூரில் இந்த property அமைந்துள்ளது. இஎம்டி எனப்படும் முன் வைப்புத் தொகை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இஎம்டி செலுத்த ஆரம்ப தேதி பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏலம் முப்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை நடைபெறும். இந்த property சம்பந்தமான விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளவும். தேவை ஏற்படும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது ஏஜென்சியிடம் கேட்டுத் தெளிவது நல்லது. property ஆக்ஷன் சம்பந்தமான அனைத்து ஆவணங்கள், அளவீடுகள், வில்லங்க விவரங்கள் மற்றும் property விசிட் ஆகியவைகள் பார்த்து தெளிவதோடு ஆக்ஷன் நடைமுறைகள், ஆக்ஷன் எவ்வாறு நடைபெறும், ஆக்ஷன் எடுத்ததன் பின்னர் பின்பற்றப்படும் நடைமுறைகள் போன்ற தகவல்கள் முழுமையாக வங்கி அதிகாரிகளிடம் கேட்டு தெரிந்த பின்னரே ஏலத்தில் கலந்து கொள்வது நல்லது. இந்த property சம்பந்தமான முழுமையான விபரங்கள், சந்தேகங்கள், கூகுள் லொகேஷன், property புகைப்படம் போன்றவைகளை வீடியோவில் குறிப்பிட்டுள்ள வங்கி அல்லது ஏஜென்சி முகவரியில் அலுவலக நேரத்தில் நேரில் சென்றும் அல்லது ஃபோன் நம்பரிலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல ஆக்ஷன் property வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. Have a great day.